على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற இந்த தொடர் வகுப்பிலே ஆண் பெண் ஒன்று கூடல் ஒன்று கூடலின் போது கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒழுக்கங்கள் என்கின்ற விடயத்தை பார்ப்போம். உண்மையிலேயே ஆஹ் இஸ்லாம் ஒரு மனிதன் ஒழுக்கமானவனாக, அதே போன்று பண்பானவனாக, தூய்மையானவனாக இருக்க வேண்டும் என்பதை ஏவக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அந்த மானக்கேடான விடயங்கள், விபச்சாரம், அதுபோன்று மானக்கேடான விடயங்களை ஒரு மனிதன் தவிர்ந்து இருப்பதற்கு இஸ்லாம் பல வரையறைகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே ஆண் பெண் கலப்பு என்பது இப்படியான மானக்கேடான விடயங்களை விடயங்களுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு விடயம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே ஆண் பெண் கலப்பை, ஆண் பெண் கலந்து செயற்படுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, தேவைகள் இருக்கின்றன. இவைகளை எவ்வாறு முறைப்படுத்த வேண்டும், இவைகளை எவ்வாறு நெறிப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு அழகாக காண்பித்திருக்கின்றது. அதற்குரிய முக்கியமான அடிப்படைகளை இஸ்லாம் எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட ஆண் பெண் கலப்பு என்பது இருந்திருக்கின்றது. அது சில சந்தர்ப்பங்களில் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது, தேவையுடையதாக இருக்கின்றது. அதை எவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிநடத்தினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே ஒன்று தொழுகை. தொழுகையிலே பெண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்து கொள்ளுகின்ற வளமை நபி அவர்களுடைய காலத்திலே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அனுமதி வழங்கினார்கள். ஆனாலும் பெண்கள் பள்ளியிலே தொழுவது ஆண்களுக்கு கடமை போன்று பெண்களுக்கு கடமை இல்லை என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹமைத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபா பெண்மணி அவர்கள் நபி அவர்களோடு தொழுகைக்கு சமூகம் அளிப்பதிலே ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் என்னோடு தொழ வருவதற்கு நீங்கள் விரும்புகின்றீர்கள், ஆசைப்படுகின்றீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட சலாத்துக்கி ஃபி பைத்திகி ஹைரும் மின் சலாத்திகி ஃபி ஹுஜ்ரத்திக், நீங்கள் உங்களுடைய வீட்டிலே தொழுவது வந்து உங்களுடைய உங்களுடைய அறையிலே நீங்கள் தொழுவது வந்து உங்களுடைய வீட்டில் தொழுவதை விட சிறந்தது. உங்களுடைய வீட்டில் தொழுவது வந்து உங்களுடைய கூட்டத்தாருடைய பள்ளியிலே தொழுவதை விட சிறந்தது. அதே போல் உன்னுடைய கூட்டத்தாருடைய பள்ளியிலே தொழுவது என்னுடைய மஸ்ஜிதிலே மஸ்ஜிது நபவியிலே தொழுவதை விட சிறந்தது என்று அந்த நபி அந்த சஹாபா பெண்மணிக்கு நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் பெண் வீட்டில் தொழ வேண்டும், அவள் வெளியே வருவது சிறந்தது அல்ல. தொழுகைக்கு கூட அவள் வெளியிலே வருவது, ஆண்களோடு கலப்பது சிறந்த விடயம் இல்லை என்பதை நபி அவர்கள் அந்த பெண்மணிக்கு கூறுகின்றார்கள். நபி அவர்கள் லா தம்னஉ இமா இமா அல்லாஹி அன் மசாஜிதில்லா, நபி பெண்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில்களை விட்டு நீங்கள் தடுக்க வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு பெண் விரும்பி வருவாளாக இருந்தால் அவளை தடுக்க வேண்டாம், ஆனாலும் ஒரு பெண் வீட்டிலே தொழுவது சிறந்தது என்பதை நபி அவர்கள் கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்றோம், பிற்பட்ட காலங்களிலே பெண்கள் பள்ளிக்கு சமூகம் அளிக்கல் அளிப்பது குறைந்து அவர்கள் வீட்டிலே தொழுகின்ற வளமை ஏற்பட்டது இன்று நாங்கள் பார்க்கின்றோம். ஜமாஅத் தொழுகைக்கு பெண்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற இந்த கருத்து இன்று பரவலாக காணப்படுகின்றது. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலங்கள் ஏற்படுகின்ற போது அவர்கள் அந்த விடயத்தை கருத்தில் கொண்டு பெண்கள் மஸ்ஜிதுக்கு வருவதை தவிர்த்து கொள்ளுங்கள், காலம் கெட்டுவிட்டது என்கின்ற போன்ற விடயங்களை சஹாபாக்கள் விளங்கி பெண்கள் வீட்டிலே தொழுங்கள் என்கின்ற அந்த வளமை மாறியதை பார்க்கின்றோம். நபி அவர்கள் அதற்கு வித்திட்டிருந்தார்கள். ஹதீஸ்களிலே நபி அவர்கள் வலியுறுத்தி கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபி அவர்களுடைய காலத்திலே பெண்கள் தொழுகைக்கு வந்தார்கள், ஆனாலும் அவர்கள் வீட்டில் தொழ வேண்டும் என்பதை நபி அவர்கள் வலியுறுத்தியிருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று ஹஜ் உம்ரா விடயங்களில் கூட பெண்கள் ஆண்களோடு கலக்கின்ற அந்த தேவை நபி அவர்களுடைய காலத்தில் கூட காணப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் அந்த சஹாபா பெண்கள் அவர்கள் தவாப் செய்கின்ற போது அவர்கள் தனியாக ஆண்களோடு கலக்காமல் தவாப் செய்தார்கள் என்பதற்கு புகாரி முஸ்லிமிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் தனியாக ஒரு கூடாரம் போன்று ஆண்களை விட்டும் தூரமாக அவர்கள் தவாப் செய்தார்கள் என்று ஹதீஸிலே வருகின்றது. ஒருமுறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆண் பெண்களோடு சேர்ந்து தவாப் செய்ததை கண்டபோது அவர்கள் அவருடைய சாட்டையினால் அந்த மனிதருக்கு அடித்தார்கள் என்கின்ற புகாரியிலே வருகின்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று மார்க்க உபதேசங்களிலே பெண்கள் நபி நபி அவர்களுடைய மார்க்க உபதேசங்களிலே கலந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆனாலும் அந்த வரையறைகளை வரையறைகளுக்கு உட்பட்டவாறுதான் பெண்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். தொழுகை தொழுகைகளில் கூட பெண்கள் ஆண்களோடு தொழுகின்ற வளமை இருந்தும் கூட நபி அவர்கள் எவ்வாறு வலியுறுத்தினார்கள் என்றால், பெண்களோடு ஆண்கள் சமீபித்தவர்களாக நெருங்கியவர்களாக தொழ வேண்டாம் என்பதை நபி அவர்கள் வலியுறுத்தலை பார்க்கின்றோம். புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸிலே ஹைரு சுஃபூஃபிர் ரிஜாலி அவ்வலுஹா, ஆண்களுடைய சப்புகளிலே மிகவும் சிறந்தது அவ்வலுஹா, முதல் சப்பு, வஷர்ருஹா ஆகிருஹா, அதிலே அதிலே மோசமானது வந்து ஆக பிந்திய சப்பு என்றார்கள். அதே போன்று ஹைரு சுஃபூஃபின் நிசாய் ஆகிருஹா வஷர்ருஹா அவ்வலுஹா, பெண்களுடைய சப்புகளிலே சிறந்தது வந்து பின்னால் இருக்கக்கூடிய சப்பு, முன்னால் இருக்கக்கூடியது மோசமானது என்று நபி அவர்கள் கூறி ஆண் பெண் கலப்பை நபி அவர்கள் தடுத்தவாறு புகாரி முஸ்லிம் ஹதீஸிலே வருகின்றோம். எனவே பெண்கள் ஆரம்ப காலத்திலே அவர்கள் மார்க்கத்தை படிக்கின்ற தேவை இருந்தது, அவர்களிடத்திலே ஆர்வம் இருந்தது. அதன் காரணமாக நபி அவர்கள் பெண்கள் மஸ்ஜிதுக்கு வருவதை நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அவர்கள் தடுக்கவில்லை. ஆனாலும் அதற்குரிய அடிப்படைகளை எங்களுக்கு கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். பெண்கள் பெண்களோடு கலப்பு ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்கின்ற அமைப்பிலே நபி அவர்கள் கூறியிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று மார்க்க உபதேசங்களிலே பெண்கள் வந்தார்கள். ஆனாலும் கூட அவர்கள் ஆண்களை விட்டும் தூரமானவர்களாக இருந்ததன் காரணமாக அவர்களுக்கு மார்க்க உபதேசங்களை ஒழுங்காக படித்துக் கொள்வதற்குரிய சந்தர்ப்பம் இல்லாததன் காரணமாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு புகாரிலே வருகின்ற ஹதீஸ்களை கூறுகின்றார்கள். ஒருமுறை பெண்கள் வந்து நபி அவர்களிடத்தில் கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ் கலப அலைனர் ரிஜால், ஆண்கள் எங்களை மிகைத்து விட்டார்கள், ஃபஜஅல் லனா யௌமன் மின் நப்சிக்க, எங்களுக்கு என்று ஒரு நாளை நீங்கள் ஒதுக்கி தாருங்கள், எங்களுக்கு மார்க்கத்தை படிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்று பெண்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். ஏன் காரணம் என்றால் ஆண்கள் இருக்கின்ற போது அவர்கள் ஆண்களோடு கலந்து அல்லது ஆண்களை மிகைத்து அவர்களுக்கு மார்க்க விடயங்களை படிப்பது கஷ்டமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நபி அவர்களிடத்திலே ஒரு தினத்தை கேட்டார்கள் என்று புகாரிலே அஹ் அறிவிப்பிலே வருகின்றது. அஹ் அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், யுத்த பணிகளின் போது பெண்கள் அவர்களுடைய பங்களிப்புகளை செலுத்தியிருக்கின்றார்கள். யுத்தம் என்று வருகின்ற போது, ஜிஹாத் என்று வருகின்ற போது அங்கு ஆள் பற்றாக்குறை இருந்தது. அதே போன்று அவர்களுக்கு சிகிச்சை செய்கின்ற, அவர்களுக்கு நீர் புகட்டுகின்ற மாதிரி பணிகளிலே சஹாபா பெண்கள் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவை இவைகள் வந்து ஒரு தேவை, அவசியம், கட்டாயம் போன்ற சந்தர்ப்பங்களிலே பெண்கள் யுத்தங்களிலே ஆண்களுக்கு ஒத்த ஒத்தாசையாக இருப்பது இஸ்லாத்திலே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பெண்கள் வியாபாரம் செய்வது அல்லது அவர்கள் பொருட்களை கொள்வனவு செய்வது, இது போன்ற விடயங்கள் சஹாபா பெண்களிடத்திலே இஸ்லாமிய நபிகளுடைய காலத்திலே இஸ்லாமிய சமூகத்திலே காணப்பட்டிருந்தது. ஆனால் இவை அனைத்தும் இஸ்லாமிய வரைகை வரையறைகளுக்கு உட்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாம் ஆண் பெண் கலப்பு விடயத்திலே முக்கியமான அடிப்படைகளை எங்களுக்கு அழகாக வகுத்து தந்திருப்பதை பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக மஹரம் அஜ்னபி விடயத்திலே ஒரு பெண் வந்து யாருக்கு முன்னால் அந்த பெண் மறைவாக இருக்க வேண்டும், யாருக்கு முன்னால் மறைவை மறைவை குறைத்திருக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை இஸ்லாம் எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே அழகாக ஒரு பெண் வந்து அவருக்கு யார் யாரெல்லாம் மஹரம், யார் முன்னால் அந்த பெண் வரலாம் என்கின்ற விடயங்களை எங்களுக்கு அழகாக காட்டி தந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அஹ் அதன் அடிப்படையிலே மஹரம் அஜ்னபி விடயத்தை பேணி நடப்பது ஒரு பெண் வந்து ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. அதிலே ஒரு பெண் மிக கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இஸ்லாமியர்களுக்கு காட்டி தந்திருக்கின்றது. ஒருபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரிலே வருகின்ற அறிவிப்பு, ஈயாக்கும் பத்துகூல அலன் நிசா, நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறுகின்றார்கள், நீங்கள் பெண்களிலே பெண்களில் பெண்களிடம் செல்வதை, பெண்களிடம் நுழைவதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று கூறிய போது ஒரு சஹாபா தோழர் கூறுகின்றார், அஃபர ஐத்தல் ஹமுவா, நீங்கள் பெண்ணுடைய அந்த பெண்ணுடைய கணவனின் உறவினர்களை பற்றி என்ன கூறுகின்றீர்கள் என்று நபி அவர்களிடத்திலே ஒரு அன்சாரி சஹாபி கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள், அல் ஹமு அல் மௌத்து, கணவருடைய உறவினர்கள் அந்த பெண்ணுக்கு மௌத்தை போன்றவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு அந்நிய ஆண், தூர ஒரு அந்நிய ஆணோடு ஒரு பெண்ணுக்கு ஆஹ் சந்திப்பு அல்லது தொடர்பு ஏற்படுவது குறைவாக இருக்கின்றது. அதே நேரத்திலே கணவருடைய அதே போன்று உறவினர்களாகிய மஹ்ரம் அல்லாத ஆண்களோடு அந்த பெண்ணுக்கு தொடர்பு ஏற்படுவது அதிகமாக இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே இஸ்லாத்திரிய வரையறைகள் மீறப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நபி அவர்கள் உறவினர்களே, மஹ்ரம் அல்லாத உறவினர்கள் அவர்கள் விடயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு நபி அவர்கள் இந்த ஹதீஸ் எங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. அல் ஹமு அல் மௌத்து, கணவரின் உறவினர்கள் வந்து மௌத்தை போன்றவர்கள், அவர்களோடு நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவர்கள் மஹரம் பேணும் விடயத்திலே மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு பெண்ணுடைய அவுரத் எது என்பதை ஒரு பெண் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் அஜ்னபியான ஒரு அந்நிய ஆண் முன்னால் ஒரு பெண் வந்து பூரணமாக தன்னுடைய உடலை மறைத்திருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் கூறியிருக்கின்றது. அதிலே முகமும் கையும் மறைக்க வேண்டுமா இல்லையா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. அதிலே மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது சரியான கருத்தாக இருந்தாலும் ஆண் பெண் கலப்பு விஷயத்திலே ஒரு பெண் அஜ்னபியான ஆண்கள் விடயத்திலே அவர்கள் அவர்களுடைய முன்னிலையிலே மறைவாக இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று மஹ்ரமான ஆண்கள் மஹ்ரமான ஆண்கள் இருக்கின்ற போது அவர்களுடைய முகம், அதே போன்று அவருடைய சாதாரணமாக வெளிப்படக்கூடிய பகுதிகள், ஒரு பெண்ணுடைய வீட்டிலே இருக்கும் போது சாதாரணமாக வெளிப்படக்கூடிய பகுதிகளை தவிர்த்து அடுத்த உடம்பிலே அடுத்த பகுதிகளை கால், அதே போன்று கை, முகம், கழுத்து, முடி போன்ற அந்த விடயங்கள் ஒரு பெண்ணுடைய வெளிப்படுகின்ற விடயங்களை தவிர்த்து அடுத்த விடயங்களை மறைவாகவும் ஒழுக்கமாகவும் ஒரு பெண் அணிந்திருப்பது என்பது இஸ்லாத்திலே வலியுறுத்தப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று பெண்கள் பெண்களுக்கு மத்தியில் கூட ஒழுக்கத்தை பேண வேண்டும், ஒழுக்கமான ஆடைகளை அணிய வேண்டும், ஒழுக்கம் இல்லாத இருக்கக்கூடாது என்பதை இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்லாம் வந்து ஒழுக்க வெட்கம் என்று சொல்லக்கூடிய அந்த பண்பை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. வெட்க சுபாவம் என்பது அது ஈமானின் ஒரு பகுதி என்று இஸ்லாம் எங்களுக்கு கூறியிருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் வெட்கத்தை கடைபிடிக்க வேண்டும். வெட்கம் இல்லாமல் பெண்களுக்கு மத்தியில் கூட ஒழுக்கம் இல்லாத முறையிலே ஆடைகளை அணிந்திருப்பதை பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்ற ஒரு விடயம்தான், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை தன்னுடைய கணவனிடத்திலே அவர் பார்ப்பதை போன்று சென்று அவர் ஒரு பெண் வர்ணிப்பாராக இருந்தால் அவர்கள் பெரும் பாவத்தை செய்தவர்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு பெண்ணுக்கு முன்னால் ஒரு பெண் அலங்கோலமாக அணிந்திருக்கின்ற போது அல்லது ஒழுக்கம் இல்லாமல் அணிந்திருக்கின்ற போது அந்த பெண் அவரை பற்றி வேறொரு ஆணிடத்திலே சென்று வர்ணிப்ப வர்ணிப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே பெண்கள் பெண்களுக்கு மத்தியிலும் ஒழுக்கமாக ஒழுக்கத்தை பேணி வெட்க சுபாவத்தோடு நடந்து கொள்வதை இஸ்லாம் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒரு ஆணும் பெண்ணும் அதே போன்று ஒரு ஆண் பெண் கலப்பு விடயத்திலே மிகவும் ஆஹ் நாங்கள் விளங்கி வைக்க வேண்டிய விடயம்தான் ஒரு ஆண் பெண் தனியாக இருப்பது. இது மிகவும் எச்சரிக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிம்ரஅத்தின், ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனியாக இருப்பானாக இருந்தால் ஃபஇன்ன ஷைத்தான சாலிசுஹுமா, ஷைத்தான் அவர்களோடு மூன்றாவது ஆளாக இருப்பான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு ஆண் பெண் தனியாக இருக்கின்ற போது ஷைத்தான் அவர்களிடத்திலே தீய எண்ணங்களை ஏற்படுத்துவனாக மூணாவது ஆளாக இருப்பான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஆண் பெண் தனித்திருத்தல் என்பது ஹராமான விடயமாக இருக்கின்றது. அது பாவமான செயல்களுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று எங்கள் ஆண் பெண் கலப்பின் போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான விடயம்தான் எங்களுடைய பார்வைகளை நாங்கள் தாழ்த்தி கொள்வது. குல்லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், முஃமின்களுக்கு நபியை நீங்கள் கூறுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்களுடைய அகங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். அதே போன்று வகுல்லில் முஃமினாத்தி யகுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, அதே போன்று முஃமினான பெண்களுக்கும் நீங்கள் கூறுங்கள், யகுல்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்களுடைய அவர்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்தி கொள்ளட்டும், வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, அவர்களுடைய அகங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும். எனவே ஆண்கள் ஆண்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்வது எவ்வாறு கடமையோ அதே போன்று பெண்களும் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் எங்களுக்கு அல் குர்ஆன் எங்களுக்கு கட்டாயமாக கூறியிருக்கின்ற விடயமாக இருக்கின்றது.
அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பார்வையை பற்றி கேட்கின்ற போது அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், முதல் பார்வை அது உனக்கு சொந்தமானது, நீ அதை திரும்பி ஒரு பெண்ணை நீ முதல் முறை பார்த்து எதிர்ச்சியாக பார்த்ததன் பின்னால் நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களாக இருந்தால் அது ஷைத்தானுக்குரியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய பார்வைகளை நாங்கள் தாழ்த்திக் கொள்ள வேண்டும். எதேர்ச்சியாக நாங்கள் ஒரு பெண்ணை பார்ப்போமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய பார்வைகளை திருப்பிக் கொள்ள வேண்டும். நாங்கள் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நாங்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டவர்களாக, நாங்கள் ஒரு பாவத்தை செய்யக்கூடியவர்களாக, எங்களுடைய கண் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு பெண் வந்து மறைவாக அணிய வேண்டும். அதே போன்று மணங்களை பூசிக்கொண்டு வெளியே செல்வது நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். ஒரு பெண் மணங்களை பூசிக்கொண்டு ஆண்களுக்கு மனம் வீசுகின்ற அளவிற்கு மனம் பூசிக்கொண்டு அவர் செல்வாளாக இருந்தால் அவர் இவ்வாறு இவ்வாறானவள், அவள் விபச்சாரி என்று ஹதீஸிலே சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கின்றது. எனவே காரமான மணங்களை பூசிக்கொண்டு செல்வதை பெண்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது ஒரு பாவமான காரியமாக இருக்கின்றது. அதிலே கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ஒரு பெண் வந்து மஹரம் இல்லாமல் பிரயாணம் செய்வது அது தடை செய்யப்பட்ட விடயமாக இருக்கின்றது. லா துசாஃபிருல் மர்அத்து இல்லா மஅதி மஹ்ரமின், ஒரு மஹரமான துணை, மஹரம் துணையின்றி ஒரு ஆண் பிரயாணம், ஒரு பெண் பிரயாணம் செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு சஹா ஒரு சஹாபி கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் யுத்தத்துக்கு பதிந்திருக்கின்றேன், என்னுடைய மனைவி ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருக்கின்றாள், நான் என்ன செய்வது என்று கூறுகின்ற போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உன்னுடைய மனைவியோடு நீ ஹஜ்ஜிக்கு செல், நீ யுத்தத்துக்கு செல்ல வேண்டிய கடமை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு பெண் மார்க்க கடமைக்காக இருந்தாலும் அவள் தனியாக செல்வது ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கின்றது. மஹரமான ஆணோடு அந்த பெண் செல்ல வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. அதே போன்று பெண்கள் குறிப்பாக அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்தான் ஒரு ஆணோடு குரலை மெல்லி மெல்லிய குரலோடு தாழ்ந்த குரலால் குடைந்து பேசுவது குலைந்து பேசுவது என்பது தவிர்க்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. வலா தஹ்வஅன பில் கௌலி ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரத். நீங்கள் ஆண்களோடு நீங்கள் தாழ்ந்த குரலிலே நீங்கள் பேச வேண்டாம். உம்முல் முஃமினீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறிய விடயமாக இருக்கின்றது. அது எல்லா முஃமினான பெண்களுக்கும் அது உரியதாகத்தான் இருக்கின்றது. வலா தஹ்தஅன பில் கௌலி ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரத். நீங்கள் அவ்வாறு பேசுவீர்களாக இருந்தால் உங்கள் மீது இவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கின்றதோ அப்படியானவர்கள் உங்கள் மீது ஆசைப்படுவார்கள், உங்களை அடைய ஆசைப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கின்றான்.
எனவே பெண்கள் தங்களுடைய குரல்களை தாழ்த்தி பேசுவது, ஆண்களோடு கொஞ்சி குழாவி பேசுவது என்பது ஒரு பாவமான காரியமாக இருக்கின்றது. அது பாவத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே ஆண் பெண் கலப்பின் போது இந்த விடயங்கள் கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ஆண்கள் பெண்களோடு முசாஃபஹா செய்வது இன்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆண் பெண் கைக்குலுக்களை அனுமதிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் ஆனால் ஹதீஸ்களை பார்க்கின்ற போது மிகவும் தெளிவாக வந்திருக்கின்றது, ஆண் பெண் கைகுலுக்கல் என்பது கூடாத ஒரு விடயம் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவருடைய தலையிலே ஒரு ஊசி எடுத்து, இரும்பினாலான ஒரு ஊசி எடுத்து குத்தப்படுவதை விட அவன் ஒரு பெண்ணை, அவனுக்கு ஹலாலாகாத ஒரு பெண்ணை தொடுவது என்பது ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. அவனுக்கு தலையிலே ஊசி குத்தப்படுவது அதை விட சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது சஹீஹான ஹதீஸா இருக்கின்றது. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், பெண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இஸ்லாத்துக்கு வருகின்ற பெண்கள் பையத் செய்ய வருகின்ற வருவார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சால் தான் அவர்களோடு பையத் செய்வார்கள், ஒருபோதும் அவர்களுடைய கையை தொடமாட்டார்கள். அன்னஹு யுபாயிஹுன்ன பில் கலாம் வலா வமா மஸ்ஸத் கஃபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃப இம்ரஅத்தின் கத்து. ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை அவருக்கு மஹரம் இல்லாத, அவருக்கு சொந்தம் இல்லாத ஒரு கையை தொட்டது கிடையாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே பெண்களோடு கை குலுக்கல் என்பது ஹராமான விடயமா இருக்கின்றது. மஹரம் அல்லாத, தனக்கு உரிமை இல்லாத பெண்களோடு கை குலுக்கல் என்பது ஒரு பாவமான விடயமா இருக்கின்றது. அதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஆண்கள் பெண்கள் நெருங்குகின்ற அந்த நெரிசல்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை தொழுகைக்கென்று பெண்கள் வந்திருக்கின்ற போது ஒரு வாயிலால் ஆண்கள் பெண்கள் அவர்கள் வெளியே செல்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாயிலை காட்டி கூறுகின்றார்கள், இந்த வாயிலை நீங்கள் பெண்களுக்கென்று நீங்கள் வைத்து விட்டால் சிறந்ததாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். இப்போது நாங்கள் பார்க்கின்றோம், மஸ்ஜித் நபவியிலே பாபுன் நிசா என்று சொல்லக்கூடிய ஒரு வாயில் பெண்களுக்கென்று, அது நபி அவர்கள் கூறிய அந்த வாயில் அது பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நபி அவர்கள் பெண்களை பார்த்து கூறுகின்றார்கள், லைஸ லக்குன்ன அன் துஹக்கிக்ன தரீக், நீங்கள் பாதையிலே நீங்கள் நடுவிலே செல்வது உங்களுக்கு உரித்து கிடையாது, நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள், ஆண்கள் பாதையின் நடுவிலே செல்லுங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், பெண்கள் எந்த அளவிற்கென்றால் அவர்கள் அந்த பக்கத்திலே இருக்கின்ற மதில்களிலே அவர்களுடைய ஆடைகள் சிக்குகின்ற அளவிற்கு அவர்கள் பாதை ஓரமாக ஆண்களோடு கலக்காமல் சென்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார், சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். எனவே இன்று நாங்கள் பார்க்கின்றோம், இவ்வளவு நெரிசல்கள், ஆண்கள் பெண்கள் கலக்கின்றார்கள், ஒன்றோடொன்று ஒட்டி இஸ்லாம் தடுத்த ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த எச்சரித்த ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம், பெண்கள் தேவையின்றி வெளியில் செல்வது. பெண்கள் தேவையின்றி வெளியில் செல்வது தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. பெண்கள் தேவையின்றி வெளியில் செல்வது என்பது தடுக்கப்பட்ட ஒரு விடயம். வகர்ன ஃபீ புயூதி குன்ன, நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் தங்கியிருங்கள். வலா தபர்ரஜுன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, நீங்கள் ஜாஹிலிய பெண்களை போன்று நீங்கள் வெளியிலே செல்ல வேண்டாம் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமாருக்கு கூறியதை பார்க்கின்றோம். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் தேவைகளுக்கு வெளியில் சென்றார்கள், மஸ்ஜிதுக்கு தொழச் சென்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பயணங்கள் சென்று இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தேவையின்றி வெளியில் செல்லவில்லை. அதே போன்றுதான் முஃமினான பெண்களுக்கும் இது பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திர்மிதியில வருகின்ற சஹீஹான ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், ஒரு பெண் ஔரத்தாக இருக்கின்றாள், ஒரு பெண் ஔரத்தாக இருக்கின்றாள். ஃபைதா ஹரஜத் இஸ்தஷ்ரஃபஹா அஷ்ஷைத்தான், அவள் வெளியில் செல்வாளாக இருந்தால் ஷைத்தான் அவளை பின்தொடருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு பெண் தேவையின்றி அவர் வெளியிலே செல்லுகின்ற போது ஷைத்தான் பின்தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இதன் மூலமாக இன்று எவ்வளவு அனாச்சாரங்கள் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். பெண்கள் தேவையின்றி கடை வீதிகளிலே அலைந்து திரிகின்றார்கள். ஆண்களை வழி கெடுத்துகின்ற அளவிற்கு அல்லது ஆண்களை கவர்கின்ற அளவிற்கு தேவையின்றி இன்று பெண்கள் வெளியிலே செல்வதன் காரணமாகத்தான் இன்று அனாச்சாரங்கள் அதிகமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பெண் வீட்டிலே இருக்க வேண்டும், வீட்டிலே அவள் தங்கி இருக்க வேண்டும். வகர்ன ஃபீ புயூதிகுன்ன, உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் தங்கியிருங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே அழகாக குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே இவை அனைத்தும் இஸ்லாம் ஒரு ஆண் பெண் கலப்பிற்கு எவ்வாறு இருக்க வேண்டும், அது எவ்வாறு நெறிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அழகாக தெளிவாக அதற்குரிய அடிப்படைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் அதே போன்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலும் அழகாக எங்களுக்கு காட்டி தந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த அடிப்படைகளை வைத்து இந்த அல் குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த படிப்பினைகளை நாங்கள் அடிப்படையாக வைத்து நாங்கள் ஆண் பெண் கலப்பு விடயத்திலே இஸ்லாம் எங்களுக்கு கூறியிருக்கின்ற அந்த வரையறைகளை பேணி நடக்கக்கூடிய சமூகமாக அல்லாஹு தாலா எம்மனைவரையும் ஆக்கி அருள்வானாக.